ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி அறுபத்தி ஆறாவது தலைப்பு, ஹாரமும் ஆகாரமும். ராஜா ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு குரு. அவர் நல்ல மகான். அடிக்கடி அரண்மனைக்கு போய் உபதேசம் பண்ணிவிட்டு வருவார். அப்படி ஒரு நாள் காலம்பர போனவர் நீண்ட நேரம் அநேக விஷயங்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்ததால் மத்தியானம் வந்துவிட்டது. இங்கேயே பிக்ஷை பண்ணிவிட்டு போகணும், ஆச்சார நியமத்தோடு தனியாக பண்ணி போட ஏற்பாடு செய்கிறேன் என்று ராஜா ரொம்பவும் கேட்டுக்கொண்டான். அவனுடைய பிரார்த்தனையை மறுக்க முடியாமல் மகான் அரண்மனையிலேயே போஜனம் செய்தார். அப்போது நல்ல வெயில் வேளை வந்துவிட்டதாலும் பஞ்சபக்ஷ போஜனம் பண்ணினதில் அவருக்கு களைப்பாக இருந்ததாலும் அங்கேயே கொஞ்ச நேரம் இளைப்பாறினார். அவர் சிரம பரிகாரம் பண்ணிக்கொண்ட அறையின் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு முத்துமாலை அவர் கண்ணில் பட்டது. அது ராஜாவுடையது, விலை உயர்ந்த முத்தாலானது. நல்ல வைராகியான அவருக்கு எதனாலோ அன்றைக்கு அந்த முக்தாகாரத்தை பார்த்தவுடன் அதை எடுத்து வைத்து கொண்டு விட வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. ரொம்ப ஸ்ட்ராங்காக உண்டாயிற்று. பக்கத்தில் யாரும் இல்லாததால் சட்டென்று அதை எடுத்து வஸ்திரத்துக்குள் ஒழித்து வைத்து கொண்டு விட்டார். சாதாரண மனிதர்கள் பண்ணினாலே திருட்டு என்பது பாவம், குற்றம். மகானாக ராஜகுருவாக இருந்தவர் கொஞ்சம் கூட மனசை உறுத்தாமல் இப்படி பண்ணிவிட்டு தாம்பாட்டுக்கு ஆசிரமத்துக்கு திரும்பி போய்விட்டார். சித்த நாழி ஆனப்புறம் ஹாரம் திருட்டு போய்விட்டதென்று அரண்மனையில் தெரிந்தது. ஒரே பரபரப்பு. எங்கே பார்த்தாலும் தேடினார்கள். யாரையும் விடாமல் சோதனை பண்ணி பார்த்தார்கள். ஆனால் வாஸ்தவத்தில் அது காணாமல் போனதற்கு காரணமான குருவை மட்டும் எவரும் கொஞ்சங்கூட சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் அன்னிக்கு வரையில் அவர் அவ்வளவு சுத்தராய் இருந்தவர். பழி ஓரிடம் பண்டம் ஓரிடம் என்று யார் யாரையோ பிடித்து மரியாதை ஸ்தானத்தில் இருந்தவர்களை வாயால் கேட்டும் ஆள்படைகளை அடித்து உதைத்தும் என்கொயரி இன்வெஸ்டிகேஷன் நடத்தினார்கள். தடயம் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் போச்சு. அன்று ராத்திரி முழுக்க குருவுக்கு சரியாக தூக்கமே இல்லை. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்ததால் அல்ல, மத்தியான்னம் பண்ணினது போதாது என்று ராத்திரியும் ஏதோ கண்ணா பின்னா எண்ணம், அது வேணும் இது வேணும் என்கிற ஆசை தோன்றிக் கொண்டிருந்ததாலேயே தூக்கமே வரவில்லை. பெரிய சாப்பாடு சாப்பிட்டு விட்டு ராத்திரி பூரா தூங்காததால் ஜீரணக் கோளாறு ஏற்பட்டது. மறுநாள் முழித்து கொள்கிற போதே வயிற்றிலே கடமுடா பண்ண ஆரம்பித்தது. பேதி பிடித்து கொண்டது. அஞ்சு தடவை ஆறு தடவை போய் ரொம்ப பலகீனமாய்விட்டது. நல்ல வெயில் வேறு வந்துவிட்டது. ஆனாலும் இப்படி உடம்பு ஆயாசப்பட்டு போனாலும் பேதியானதிலிருந்தே அவருடைய மனசுக்கு ஒரு தெளிவு ஏற்படத் தொடங்கியிருந்தது. முதல் நாள் உண்டான கெட்ட எண்ணமும் ஆசைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிக் கொண்டே வந்தன. இப்போது இனிமேலே போவதற்கு எதுவுமே இல்லை என்கிற மாதிரி உடம்பு கிழித்த நாராக ஓய்ந்து போன ஸ்திதியில் அவருடைய வழக்கமான உசந்த மனசே அவருக்கு திரும்பிவிட்டது. அந்த வெயிலிலே உடம்பு ஓய்ந்து போன நிலையிலேயே முத்துமாலையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு ஓடினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.